ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கிற வெயிலுக்கு அழகழகான cotton saree collection தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாம்பரத்தில் இருக்கக்கூடிய ஜெயச்சந்திரனில் தான் நிறைய விதமான cotton saree collection வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரீசெண்டாக தாம்பரத்தில் இருக்கக்கூடிய ஜெயச்சந்திரன் போயிருந்தேன். அங்கே வந்து நிறைய விதமான saree collection வந்து ரொம்ப அழகழகாக வச்சுருக்காங்க. Saree அப்படின்னாலே ஃபஸ்ட்டு நான் போய் பார்க்குறது வந்து cotton saree தான். உங்களுக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? இப்போ கொளுத்துற வெயிலுக்கு வந்து கண்டிப்பாக வந்து cotton saree நமக்கு தேவைப்படும். அதில் வந்து உங்களுக்கு எல்லா ப்ரைஸ் ரேஞ்சிலையும் அவைலபிளாக இருக்குது. நிறைய வந்து உங்களுக்கு நியூ டிசைனில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நம்ம வந்து நிறைய வீடியோஸ் வந்து Tambaram ஜெயச்சந்திரன்லாம் பார்க்கலாம். நான் வந்து சண்டே போயிட்டதுனால ரொம்ப கம்மியாக வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இந்த saree collection மட்டும் நீங்கள் பாருங்கள். அடுத்தடுத்து நம்ம நெக்ஸ்ட் வீக்கில் வந்து போய் புது புது டிசைன்ஸ் எல்லாம் நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டு வரலாம். இது வந்து உங்களுக்கு பியூர் காட்டனில் இந்த மாதிரியான பிரிண்டடில் வரக்கூடிய டிசைன் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ப்ரைஸ் வந்து உங்களுக்கு சிக்ஸ் எயிட்டி ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு ஆஃபீஸ்க்கெல்லாம் கட்டிட்டு போகிற மாதிரியான டிசைன் இது. ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு குட்டி குட்டி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கூட நம்ம வேர் பண்ணிட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா இருக்கும். காட்டன் சாரியை பொறுத்த வரைக்கும் யார் வேணாலும் அழகாக வந்து வேர் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப அழகான லுக் வந்து கொடுக்கும். ஸோ அதில் வந்து உங்களுக்கு அறநூற்றி எண்பது ரூபாய்க்கே இந்த மாதிரியான பிரிண்டடில் வரக்கூடிய cotton saree Tambaram ஜெயச்சந்திரனில் அவைலபிளாக இருக்குது. ஸோ கலருமே வந்து உங்களுக்கு ஏகப்பட்ட கலர் காம்பினேஷனில் வச்சுருக்காங்க. பாந்தினி பத்திக் பிரிண்டில் இந்த மாதிரி ஜரியில் வர மாதிரியான டிசைனுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இதுவுமே வந்து உங்களுக்கு சிக்ஸ் எயிட்டியில் வருது. இந்த மாதிரி அறநூற்றி எண்பது ரூபாய்க்கு நிறைய விதமான பேட்டர்னில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த பிரிண்ட் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. சில டிசைன் வந்து உங்களுக்கு ஒரே கலர் வந்து வேறு வேறு சாரி ஒரே டிசைன் வந்து வேறு வேறு கலர்ஸில் கூட அவைலபிளாக இருக்குது. நம்ம எப்போவுமே டி நகர் ஜெயச்சந்திரன், பள்ளிக்கரணை இந்த ரெண்டுமே நம்ம வந்து நம்ம சேனலில் நிறைய போட்டிருக்கோம். Tambaram இதுக்கு முன்னாடி நான் போய் பார்த்தது கிடையாது. ஷாப்புமே ரொம்ப நல்லா இருக்குது. Saree மட்டும் இல்லாமல் நமக்கு சல்வார், குர்த்தி, பேண்ட்டு, லெகின்ஸு, ஜெகின்ஸு, குழந்தைங்களுக்கு உண்டான எல்லா விதமான ட்ரெஸ்ஸுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு வரக்கூடிய cotton saree. நார்மலாக நம்ம வந்து வாயில் புடவை சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான cotton saree எல்லாமே ஒரு டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் ரேஞ்சிலே வந்து ஸ்டார்ட் ஆகுது. ரொம்பவே நல்லா இருந்தது. குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் எப்போவுமே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஜெயச்சந்திரனில் ரொம்பவே நல்லா இருக்கும். Jayachandran textile பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு saree எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து வாயில் புடவையில் வரக்கூடிய கலெக்ஷன் தான். ஃபோர் சிக்ஸ்டியில் வந்து கொடுக்குறாங்க. இந்த ரேக் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு அந்த வாயில் புடவை தான். டெய்லி எல்லாம் நீங்கள் saree கட்டுறீங்க, காட்டன் புடவை கட்டுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். சிலது வந்து வித் ப்ளவுஸோடு வரும், சிலது வந்து உங்களுக்கு வித்தவுட் ப்ளவுஸில் வந்து வச்சுருக்காங்க. Four sixty, four fifty, three fifty அந்த மாதிரி வந்து உங்களுக்கு ப்ரைஸ் ரேஞ்சுமே வேரி ஆகும். நான் டிசைன் மட்டும் காமிக்கிறேன். மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு டேகு காமிச்சிருப்பேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதுவுமே வந்து நானூற்றி அறுபது ரூபாய்க்கு உள்ளது.
இந்த டிசைன் வந்து உங்களுக்கு சுங்குடி காட்டனில் வரும் இல்லையா? cotton saree பொறுத்த வரைக்கும் நமக்கு Chettinad cotton, Kanchi cotton, Kalyani cotton, Sungudi cotton அந்த மாதிரி வரும். உங்களுக்கு குறிப்பாக வந்து நிறைய பேர் வந்து விரும்பி வாங்குறது வந்து இந்த மாதிரியான சுங்குடி காட்டன். கொஞ்சம் வந்து வயசானவங்க வந்து இந்த மாதிரி வந்து வேர் பண்ணுவாங்க. இதிலே வந்து உங்களுக்கு ஜரி பார்டர் வரா மாதிரியெல்லாம் இருந்தது. ஸோ அதில் வரக்கூடிய ஒரு சில டிசைன் மட்டும் காமிக்கிறேன். இதுவுமே வந்து உங்களுக்கு அறநூற்றி முப்பது, ஐநூற்றி ஐம்பது அந்த மாதிரி வந்து உங்களுக்கு ரேஞ்சு வேரி ஆகும். டிசைன் நீங்கள் பார்த்துக்கோங்க, ஜஸ்ட் ஐடியாவுக்கு தானே. இது வந்து ஃபைவ் ஃபார்ட்டியில் வருது. நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய பார்க்கலாம். நானுமே வந்து சண்டே போயிட்டேன் இல்லையா, ஸோ அதனால் வந்து என்னால் வந்து நிறைய கவர் பண்ண முடியல. நல்லா க்ரௌடாக இருந்தது. எந்த பக்கம் கடை திறந்தாலும் கண்டிப்பாக வந்து கூட்டம் வந்து அலமோத தான் செய்யுது. ஸோ Tambaram த்தில் திறந்தாலும் கூட்டம் தான், பள்ளிக்கரணை jayachandran போனாலும் க்ரௌடு தான். ஸோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து சண்டே அவாய்ட் பண்ணணும். இருந்தாலும் நான் வந்து வேறு ஒரு வேலையாக போனதுனால இதை வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியான வீடியோ தான், கம்மி செகண்டில் தான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரும். இதுவுமே நல்லா இருந்தது. ஒரு பாந்தினி டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம பார்க்குறது எல்லாமே பியூர் காட்டன் தான். அந்த ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு சாரீ காமிச்சேன் இல்லையா, அது மட்டும் வந்து உங்களுக்கு கோட்டா சாரீ மாதிரி இருந்தது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணிட்டு போகிற மாதிரியான டிசைன். இதுவுமே வந்து உங்களுக்கு அறநூற்றி அறுபது ரூபாய்க்கு ரொம்ப நல்லா இருந்தது. இந்த பெங்கால் cotton saree வரும் இல்லையா, அந்த பேட்டர்னில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. நல்லா வந்து ஒரு கோவிலுக்கெல்லாம் கூட வேர் பண்ணிட்டு போகலாம், ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கூட நம்ம வேர் பண்ணிட்டு போகிற மாதிரி நல்லா இருந்தது. ஸோ ரேட்டுமே நீங்கள் பாருங்களேன், எல்லாமே வந்து ஒரு அறநூற்றி அறுபது அந்த ரேஞ்சில் இருந்தது. இது வந்து ஜரி இருக்கிறதுனால உங்களுக்கு தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் கிட்ட வருது. இது செட்டிநாடு காட்டனில் வந்து உங்களுக்கு செக்ஸ் டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க. எயிட் டுவெண்ட்டி ஃபைவ் ப்ரைஸில் வருது. இதுலேயுமே வந்து உங்களுக்கு நிறைய வெரைட்டி வந்து அவைலபிளாக இருக்குது. கட்டங்கள் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆக ஆக அதுக்கு தகுந்தாப்புல ரேட்டுமே வேரி ஆகும். எனக்கு எப்போவுமே வந்து cotton saree பிடிக்கும் அப்படிங்கிறதுனால எப்போவுமே நான் எந்த ஷாப் போனாலும் ஃபஸ்ட்டு cotton saree தான் பார்ப்பேன். நார்மலாக இந்த சில்க் saree, synthetic, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அந்த சமிக்கி ஒர்க்கெல்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் நான் வேர் பண்ண மாட்டேன், அவ்வளோவா வேர் பண்ண மாட்டேன். ஸோ அதனால் வந்து cotton saree வந்து டக்குன்னு எடுத்துடுவேன். நீங்களும் விரும்பி பார்க்குறீங்க இல்லையா, அதனால் இதுவுமே வந்து உங்களுக்கு ஒரு எயிட் நைன் எயிட் கிட்ட வருது. எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபாயில் வருது. ஜரி இருக்கிறதுனால உங்களுக்கு அதுக்கு தகுந்தாப்பில் வரும். காஞ்சி காட்டன் பொறுத்த வரைக்கும் நிறைய டிசைன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அழகான ப்ளெயினாக வரா மாதிரி கொடுத்துட்டு சென்டரில் மட்டும் குட்டி குட்டி புட்டா இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஜரி பார்ட்ரு வரும், த்ரெட் பார்ட்ரு வரும். அந்த மாதிரி டிசைன்ஸ் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் வந்து வச்சுருக்காங்க. இதுவுமே வந்து எட்நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாயில் வருது. ஸோ நார்மலாக வந்து டி நகர்லேயுமே நிறைய காட்டன் cotton saree வந்து அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு எது பக்கமோ நீங்கள் அங்கே போய் பார்த்து எடுத்து வாங்கிக்கலாம்.
இந்த சாரீ வந்து வெங்கடகிரி காட்டனில் வரக்கூடிய கலெக்ஷன் தான். அதுவுமே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ cotton saree அப்படின்னாலே Venkatagiri cotton, Bengal cotton, Sungudi cotton, Kanchi cotton, கைத்தறி காட்டன் அந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி எல்லா விதமான காட்டன் சாரியும் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே வந்து உங்களுக்கு இந்த சாரீ செக்ஷன் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக வந்து நான் போய் பார்த்துட்டு வந்தேன். நமக்கு லேடிஸ் குர்த்தி, அதுக்கப்புறம் ஜெகின்ஸு, லெகின்ஸு, பேண்ட்டு, ஜீன்ஸ் எல்லாமே கூட வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸுமே வந்து ஓரளவு வந்து உங்களுக்கு ரீசனபிளாக கொடுத்துட்ருக்குறாங்க. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கட்டம் போட்ட டிசைன் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. சேம் வந்து உங்களுக்கு த்ரெட் ஜரி வரும், ஜரிலையும் வரும், த்ரெட் பார்டர் வரும், ஜரி பார்டர் வரும். இதுவுமே நல்லா இருந்தது. இது வந்து உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் கிட்ட வருது. ஸோ அதில் வந்து வேறு வேறு கலர்ஸ் இருக்கும், டிசைன்ஸுமே வேறு வேறு. இது வந்து த்ரெட் பார்டரில் வருது. அழகான பீகாக் வந்து இருக்கிற மாதிரி வீணையோடு சேர்த்து வந்து கொடுத்துருந்தாங்க. சாரீ ரொம்ப நல்லா இருந்தது. காஞ்சி காட்டனில் வரும் இந்த கலெக்ஷன் எல்லாமே. இதுவுமே நல்ல கிரேயில் வந்து உங்களுக்கு டார்க் மெரூன் கொடுத்துருக்காங்க. Nine ninety. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ரேட்டு ஏறுது இல்லையா, அதெல்லாம் வந்து உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும் காட்டன், ரொம்ப நல்லா இருக்கும். சாஃப்டாக வரக்கூடிய cotton saree. கொஞ்சம் நீங்கள் கம்மி ரேஞ்சில் ஒரு முந்நூறுபாக்கெல்லாம் வாங்கினோம் அப்படின்னா கொஞ்சம் மொட மொடன்னு இருக்கும். நம்ம வந்து கஞ்சி போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கே வேர் பண்ணிட்டு போகலாம். ஸோ தௌசண்ட் ருபீஸ் கிட்ட வருது பாருங்கள். இதில் வேறு வேறு கலர்ஸ் கூட இருக்குது. ப்ளெயினாகவும் கிடைக்கிது, உங்களுக்கு கட்டம் போட்ட மாதிரியும் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் வச்சுருக்காங்க. இது தௌசண்ட் ஒன் ஃபார்ட்டியில் வருது. ஸோ அதில் வரக்கூடிய ஒரு சில கலர் அப்படியே பார்த்துருங்க. இது வந்து உங்களுக்கு நைன் நைன்ட்டியில் தான் வருது. வெங்கடகிரி காட்டன், செட்டிநாடு காட்டன் வந்து கலந்து இருக்கும். ஸோ ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு ஒரே டிசைனில் அடுக்கி வச்சுருக்காங்க. இதுவுமே நல்லா இருந்தது. பிளாக்கில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி த்ரெட்டில் கொடுத்துருக்காங்க. டூ தௌசண்ட் கிட்ட வருது. இதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாரீ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கிட்ட வருது. நல்லா வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கக்கூடிய நல்ல ரிச் லுக் கொடுக்கும் இல்லையா, அந்த டிசைன் சாரீ இது. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். லைட் வெயிட்டில் வந்து உங்களுக்கு பியூர் காட்டன், சாஃப்டாக வரக்கூடிய cotton saree. நம்ம இது வந்து உங்களுக்கு ருத்ராட்சம் அந்த டிசைனில் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இது வந்து உங்களுக்கு தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் கிட்ட வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான ரொம்பவே அழகான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.